வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை. கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. தங்க விலையில் மாற்றமா? இன்றைய நிலவரம். மணல் அகழ்வுக்கான அனுமதியை உடன் நிறுத்துங்கள், சென்ட் மேரிஸ் கழகம் கோரிக்கை. கொழும்பு பிரதான வீதியில் விபத்து, சைக்கிளில் பயணித்த சிறுவன் பலி. உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, மக்களுக்கு பெரும் சிரமம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் கடந்த ஆண்டை விடவும் இவ்வருடம் பத்தொன்பது வீதமளவில் குறைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்யும் நாற்பது வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், இவற்றில் வீட்டுத் தேவைகளுக்கு பயன்படும் பொருட்களே அதிகம். நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்யும் பொருட்களை அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளது. இத்தகைய பொருட்களின் விலைகளை குறைக்க துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளோம். பொருட்களின் விலை குறைப்பை மேற்கொள்வதில் அரசாங்கம் தொடர்ந்தும் கவனம் செலுத்தும். மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்கும் நோக்குடனே அரசாங்கம் இவ்விலைகளை குறைத்துள்ளது என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய கல்வியற் கல்லூரிக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ள திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் விண்ணப்பங்களை நிகழ்நிலை ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் அடிப்படையில் அடுத்த ஆண்டினருக்கான தேசிய கல்வியற் கல்லூரிக்குரிய விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாடளாவிய ரீதியிலுள்ள பத்தொன்பது தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் கற்கை நெறியை தொடர்வதற்கு மாணவர்கள் விண்ணப்பிக்க முடியும். எனவே மாணவர்கள் தங்களுக்கு பொருத்தமான கல்வியற் கல்லூரிகளை தெரிவு செய்து விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்க விலை உச்சத்தை எட்டி அக்டோபர் பதினேழாம் தேதியில் புதிய உச்சமடைந்தது. அதன் பின்னர் விலை குறைய தொடங்கி ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய நாளில் விற்பனை செய்யப்படும் தங்க விலை நிலவரம் வருமாறு: அதன்படி ஒரு பவுன் தங்கம் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் எனவும் ஒரு பவுன் தங்கம் மூன்று லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் என்ற விலையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விலை அவ்வப்போது மாறக்கூடும் என்பதும் கொழும்பு நகர்ப்புறங்களில் தங்க நகைகள் விற்கும் விலைகள் சிறிய வித்தியாசங்கள் ஏற்படக்கூடும். இதேவேளை நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடும்போது இன்று மாற்றம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் பல வருடங்களாக தொடர்ச்சியாக அனுமதி பத்திரத்துடன் கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருகிறது. இதனால் குறித்த பகுதி பாரிய குழியாக காணப்படுகிறது. அருகில் பல குடும்பங்கள் வசிப்பதால் இயற்கையால் குறித்த குடும்பங்கள் நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலும் அனுமதி பத்திரத்துடன் அனுமதி பத்திரத்துக்கு அதிகமாக தொடர்ச்சியாக மணல் அகழப்பட்டு வருவதாலும் தொடர்ந்து மணல் அகழ்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை உடன் நிறுத்துமாறு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதிதாக திருமணம் முடிப்பவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கு இடம் இன்மையாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மணலகழும் இடத்தை பார்வையிட்ட பருத்தித்துறை பிரதேச சபையின் பன்னிரண்டாம் வட்டார உறுப்பினர் பி அலஸ்டன் அவர்கள் குறித்த பகுதியில் மணல் அகழ்வதற்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு கடிதம் மூலம் கிராம அலுவலர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்டைக்காடு பகுதிகளில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலி கொழும்பு பிரதான வீதியில் வெட்டுமகடை சந்திக்கருகில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த சிறுவன் ஒருவர் லாரி ஒன்றில் மோதி உயிரிழந்துள்ளார். காலி பகுதியில் கொழும்பு நோக்கி பயணித்த லாரி நேற்று இரவு வீதியை கடக்க முற்பட்ட துவிச்சக்கர வண்டியில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த அச்சிறுவன் களுத்துறை நாகொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்துள்ள சிறுவன் பதினொரு வயதுடையவர் எனவும் கட்டுக்குருந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் களுத்துறை நாகொடை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கு காரணமான லாரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வால் கனேடியர்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த தகவல் நானோஸ் ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. மேலும் கனேடியர்களில் ஐந்தில் ஒருவர் கடந்த ஒரு வருடத்தில் குறைந்தபட்சம் ஒரு கட்டணத்தை செலுத்தாமல் தவறவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவானவர்கள் உணவுக்காக சிற்றுந்து கடன், கடன் அட்டை, மின்சார கட்டணம் போன்றவற்றை நிலுவையில் வைக்கும் வாய்ப்பு நான்கு மடங்கு அதிகமாக உள்ளது. பதினெட்டு முதல் முப்பத்து நான்கு வயதுடையோரில் பதினெட்டு தசம் ஒரு வீதம் பேர் சில சமயங்களில் அல்லது அடிக்கடி கட்டணம் செலுத்த தவறியுள்ளனர். மாதாந்த செலவுகள் தொடர்ந்தும் உயர்வடைந்து செல்வதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். இதனால் உணவுப் பொருட்கள் வாங்குவதில் நுகர்வோருக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.